அந்த பா இறக்கிடுங்க மறுபடியும் கோத்தகிரிக்கு எப்போ போவ லோடு கெடச்ச உடனே கிளம்பிடுவேன் அனேகமா ராத்திரி 9 10 ஆகும் 9 மணில இருந்து இங்கே நிக்கறேன் சரிங்க அம்மா என்ன மாடு கத்துற சத்தம் கேக்குது கத்தரது மாடுல அம்மா மனுஷ அய்யய்யோ ஆம்பள அம்மா யார் மணி யாரன்ன உனக்கென்னயா நான் ஊர்ல கேளு இருந்து தாவி குதிச்ச நீ உள்ள என்னயா பண்ணிட்டு இருக்க அட உன்னோட என்ன பெரிய வம்பா போச்சே

நீ பஞ்சு முட்டை யார். நீ தனியா போயிட்டு இருக்க வந்து என் பேரு ராதா ஊரு கோத்தகிரி மெட்ராச சுத்தி பாக்கலான்னு ஆசையா வந்திருக்க வயசு பொண்ணு தன்னன் தனியா இப்படி புற வந்திருக்கிறேன். விவகாரம் புடிச்சவன் ఎవனாவது பார்த்தானா வித்து இருப்பான் நல்ல வேலை போலீஸ்காரங்க பட்டதுனால தப்பிச்ச நீ இப்ப மெட்ராஸ் சுத்தி பார்க்கறவளதானே ஆமா சார் வந்து வண்டில நல்லா சரி கெட்டிமா இங்க கடல் இருக்காதமே எல்லாத்தையும் சுத்தி நான் என்னமோ மெட்ராஸ் சுத்தி பார்க்கறவள ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம் ஆகும்னு நினைச்சேன் நீ உன் வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு ஒரே நாள்ல எல்லா இடத்தையும் சுத்தி காட்டிட்ட ரொம்ப தேங்க்ஸ் சார் நீ கோத்தகிரிக்கு வந்தனா அவசியம் எங்க வீட்டுக்கு வரணும் ஆமா என்ன எப்பயா ஊருக்கு அனுப்ப போற இப்ப இரட்டி போச்சு நாளை காலையில ஏழு மணி பஸ்ல உன்னை அனுப்பி வைக்கிறேன் நீ அந்த கிளப் கடையில கோழி பிரியாணி வாங்கி கொடுத்தியா மூக்கு பிடிக்க சாப்பிட்ட இப்ப எனக்கு தூக்கம் தூக்கமா வருதியா எங்க போய் படுக்கிறது இது ஃபுல்லா ஓவிடு மாதிரிதான் அந்த ரூம்ல போய் படுத்து போ ஹே あれ பா இருக்கு நல்லா போட்டுட்டு தூம்ல அதுக்குள்ள தூங்கிட்டியா அப்பாடி என்ன தேய் மொழி முடிக்கிற போர்விக்குள்ள எப்பிரண்டு வைக்க வண்டி என்ன பிரதர் வக்கே வண்டினா புரியலையா வக்கே வண்டில தான் எங்க ஃபர்ஸ்ட் நைட்டே ஆ ஃபர்ஸ்ட் நைட்டா இது ஃபர்ஸ்ட் மீட்டிங் சொல்ல வந்தமா சாரி யா ஸ்லிப் ஆஃப் தி டங் ஏய் நீ யாரா யா வீட்டுக்குள்ள ஆ மச்சான் வந்துகே ஹாய் வெக்க வண்டி நல்லவே பைக்கு ஐயோ ஏய் இந்த மாதிரி கும்மலங்கி முளமா இருந்துட்டே என்ன இப்படி கட்டிப் பிடிக்காத எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ஐய் குப்பாத அப்புறம் குத்திருவேன் அடிச்சு அச்சிருவாப்பா அச்சிருவேன் அடி ஐ あっうん。

அந்த பொண்ண வேற எவன் கூட்டிட்டு போயிருந்தாலும் நான் சந்தேகப்பட்டு இருக்க மாட்டேன் இந்த இடியட் கூட்டிட்டு போனா பாரு உடனே எனக்கு பொறி தட்டிருச்சு ஃபாலோ பண்ண நான் சந்தேகப்படுறது கரெக்டா போச்சு அது என்னமோ தெரியலிங் முருகன் இந்த வயசு பொண்ணுகளை கண்டாலே உங்களுக்கு எல்லாம் பாசம் பிச்சுக்கிட்டு வந்துருது ஆதரவா பேசுவானுங்க ஆசைப்படுத்தலாம் வாங்கி கொடுப்பானுங்க வசதி இருந்தா தனியா கெடுத்துருவீங்க இல்லைன்னா நாலஞ்சு பேரா கெடுத்துருவீங்க இது நியாயமா முருகன்

என்ன எங்க போனாலும் என் பின்னாடி சுத்தி சுத்தி வர என்ன நினைச்சிட்டு நீ உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் உண்மையாவா எப்போ எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் ஐயோ ஏன் சார் இப்படி அலையற பின்னாடி சுத்தி சுத்தி வர அந்த போலீஸ்கார எனக்கு எடுக்க பார்த்தான் அவங்க கிட்ட நீ நீதான் என்ன காப்பாத்துன நீ மட்டும் இல்லனா எங்க அது என்ன ஆயிருக்கும் ஒண்ணும் இருக்காது ஏதாவது கிணத்துல போய் தொப்புன்னு குவிச்சிருப்ப அங்க ஒருத்த என்ன மாதிரி உள்ள இருந்துகிட்டு அம்மான்னு கத்திருப்பான் இப்ப என்னன்ற நான் வேற என் தாத்தாக்கு தெரியாம வந்துட்டேன்

ஆனா இப்படி ஒரு டிராவல் நான் பண்ணதே இல்ல ஜாலியா இருக்கு ஐயோ சத்தமா பேசாத சார் நாமளே தனமா வந்துட்டு இருக்கோம் டிரைவருக்கு தெரிஞ்சிச்சு பாதி வழியே இறக்கி விட்டுருவான் அட ஜாலியா இருக்கு ஐயோ வைக்க வேண்டி சார் வந்து வந்து பசி அடி வைத்த இழுக்குது ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு நம்ம என்ன பெரிய கோவை எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு இருக்கிறோம்

பையனுடைய போட்டோவை டிவிலையும் பேப்பர்லயும் போட்டு இவனை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னா ஏதாவது அறிவுக்கு அவனுக்கு அவன் என் பிள்ளையும் தெரிஞ்சா அவன் உயிரோட விட்டு வைப்பாங்களா ஏண்டா நீதான் தான் அவனை கோட்டை விட்டு அதனால நீதான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அவனை கொண்டு வரணும் சரி அது வரைக்கும் இந்த வீட்ல உனக்கு வேலையும் கிடையாது சோறும் கிடையாது ஐயா வேலை இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க சோறு மட்டும் போடுறேங்க போடா